சங்கீதம் 14வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஒரு வசனமாய் நாம் மாறி மாறி வாசிப்போம். ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்த்து கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவில்லை. அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறதில்லை.
அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறாரே.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள்.
சேர்ந்து வாசிப்போம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த ஆண்டெல்லாம் நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்முடைய ஆலயத்தில் தங்கி தரிப்பித்து கர்த்தாவே அப்பா உம்மை துதிப்பதும் உம்மை ஆராதிப்பதும் மகிழ்ச்சியான காரியம் ஆண்டவரே. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எல்லா கன மகிமை துதியும் பலியும் நீர் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த 14ஆம் சங்கீதத்தோடு எங்களை அப்பா பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. அதன் பிரகாரம் நடக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. கனம் மகிமை துதி பலி எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். கடைசி வசனத்தை யாராவது ஒரு நல்ல சத்தமா வாசி.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலருக்கு ரட்சிப்பு வருவதாக.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின்
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும்
சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். அல்லேலூயா.
சீயோனிலிருந்து தான் எல்லாருக்கும் ரட்சிப்பு வரும். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் சிறையிருப்பு. முதலாவது ரட்சிப்பு நமக்குள்ளே வந்துடுதுன்னா நம்முடைய சிறையிருப்பெல்லாம் மாறும். அல்லேலூயா. ஆமா, நம்முடைய கண்கள் கலங்குவதே இல்லை. அல்லேலூயா. ஆமா, சந்தோஷத்தினாலும் களிப்பினாலும் மகிழ்ச்சினாலும் மாத்திரமே, ஆராதிக்கும் பொழுது மாத்திரமே, ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது மாத்திரமே நம்முடைய கண்களிலிருந்து நல்ல ஆனந்த கண்ணீர் பிறக்கும். அல்லேலூயா. அது உணர்கிற பொழுதுதான் நமக்கு சந்தோஷம். அதனால்தான் சொல்றார், சீயோனிலிருந்து இயேசு கிறிஸ்துவிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். அல்லேலூயா. இங்க ரெண்டு விதமான காரியம், யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும். அல்லேலூயா. ஆமா, யாக்கோபை பத்தி நம்மளுக்கு நல்லா தெரியும். யாக்கோபினுடைய சிறையிருப்பை நாம நினைத்தோமானா, நல்லா முழங்கால் படிட்டு நல்லா தியானம் பண்ணுவோமானா, அவனை போல ஒரு மனுஷன். அல்லேலூயா. ஆமா, பயங்கரமான இருட்டு. அது ஒரு பாஸ்டர் அந்த படத்தை போட்டு அது விவரமா சொன்னார். பயங்கரமான வனாந்திரம், இந்த வனாந்திரத்தில் அவன் ஓடுகிறான். அல்லேலூயா. பக்கத்து வீட்டுல நம்ம ரூம்லயே நம்ம பக்கத்து அறையிலேயே நம்ம அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க வச்சுங்களேன், அந்த ரூம் போறதுக்கு என்ன பண்ணுவோம்? பயப்படுறோம். அங்க யாரும் படுக்கிறது இல்லை, அங்க யாரும் போறதும் இல்லை. பக்கத்து ரூம் தான், நம்ம ஒட்டின மாதிரியே இருக்கும். அல்லேலூயா. ஆனா யாக்கோபு பாருங்க, அது என்ன சொல்லுவாங்க, கும் இருட்டு, பயங்கரமான இருட்டு, இருட்டி போச்சு, யாருமே இல்லை. யாக்கோபுக்கு பக்தியும் கிடையாது, தெய்வமும் யாருன்னு தெரியாது. அல்லேலூயா. அது எப்படி நீங்க தியானிக்கிறீங்கன்னு தெரியல. பாருங்க, அந்த இருட்டுல தான் தேவன் அவனை, யாக்கோபை தேவன் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், யாக்கோபுக்கு நல்ல வசனத்தை கவனிங்க, யாக்கோபுக்கு களிப்பும், அங்கதான் அவனுக்கு சந்தோஷம் வருகிறது, ஒரு தைரியம் வருகிறது. நம்ம மாமா வீட்டுக்கு போறோம், அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா அதற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு சோதனை. அல்லேலூயா. ஆமா, அவன் எத்தனா இருந்தாலும் தேவன் அவன் மேல் ஒரு பிரியமா இருந்தார். அல்லேலூயா.
ஏன் சொன்னா தேவன் முன்குறித்து இருக்கிறார். நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறவர். அந்த வார்த்தையினுடைய வல்லமை நாம் எல்லாருக்கும் பொருந்தும். தேவன் யாக்கோபை முன்குறித்திருக்கிறார். ஒருவேளை யாக்கோபுக்கு தெரியாது, அதனாலதான் சொல்றான் யாக்கோபு, இது மெய்யாகவே தேவனுடைய வீடு. அல்லேலூயா. இங்கே தேவ தூதர்கள் இறங்குவதும் ஏறுவதும் நான் பார்க்கிறேன், இது பயங்கரமான ஸ்தலம் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. ஆமா, அந்த கும்மிரு அவனுக்கு அங்கதான் சந்தோஷம் கிடைக்கிறது, தேவ பாதுகாப்பு கிடைக்கிறது. நான் இங்கே ஒண்டியா, நான் தனியா இல்லை, தேவன் இருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ளும் விதமாக கர்த்தர் யாக்கோபுக்கு களிப்பை கொடுக்கிறார். அதான் இதனுடைய அர்த்தம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் யாக்கோபை போல நாம் எப்படி இருக்கணுமா? தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம், என் கூடவே இருக்கிறார் என்று நாம் என்ன பண்ணணும்? ஆமா, இந்த தைரியமான அந்த இருதயத்தில் அந்த வார்த்தையில வைக்கணும். நான் தனியாளு கிடையாது, நான் தனியாளு கிடையாது, என் தேவன் என்னோட கூட இருக்கிறார். வார்த்தை அப்படியாகத்தான் சொல்கிற வெளிப்படுத்தல். இதோ நான் மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். இப்படி அநேக வார்த்தை. ஆனா நாம அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. இக்கட்டுகள் வரும்போது, துன்பம் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, நாமளா சில பிரச்சனை வாரி தலையில போட்டுக்கிட்டு பாரத்தை சுமக்கும் போது கூட என்ன பண்றோம்? நாம இந்த பிரச்சனைகளையே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கல. அல்லேலூயா. கடன் வாங்காத போனா கடன் வாங்கும். முந்தா நாள் நான் கூட வண்டியில போனேன், என் வண்டியோட கிக்கர் தனியா போய் விழுந்துருது. என் கூட வந்து ஒரு பாஸ்டர் சொன்னார், என்னய்யா இந்த மாதிரி? அது ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு 5 நிமிஷம் ரோட்டோரமா போய் ஒரு கல் எடுத்து வந்து அந்த கிக்கரை அடிச்சு அதை சரி பண்ணி திரும்ப எடுத்து ஸ்டார்ட் பண்ணு. ஏன் ஒரு புது வண்டி வாங்கக்கூடாதா? இப்பதான் ஒரு 5000 10,000 கட்டினா ஒரு புது வண்டி தராங்கல்ல, அதுக்கப்புறம் மீதி எப்படி பாஸ்டர் கட்டுறது? அம்மா வட்டியோட சேர்த்து கட்ட வேண்டியதுதான். நம்ம வசனம் சொல்லுது, நம்ம கடன் வாங்கக்கூடாதியா. 5000 10,000 பொறுத்து இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் நம்ம கடன் கட்டணுமே, திரும்பி நமக்கு எப்படி வரும்? கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கவே கூடாது. ஆனா நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, கடனை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி இந்த மகளிர் குழு வேற ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, நேத்தெல்லாம் கூட எங்க தெருவில் ஒரு கலாட்டா, 10 பேர் வாங்கிட்டு எப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா ஒரு அந்த பேங்க்காரெல்லாம் வந்து எங்க தெருவுக்குள்ள அந்த பொம்பளைகளெல்லாம் பிடிச்சி விசாரிச்சுட்டு கிடக்குறான். நாம சந்தோஷமா இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, அவங்க கண்கள்லாம் நம்மளை பார்க்குது, ஏடா இவங்க சந்தோஷமா போறாங்க, ஒரு கடனும் வாங்குறது இல்லை இவங்க எப்படிதான். அல்லேலூயா. நாம கடன் வாங்குறதே இல்லை, எந்த விதத்துல கடன் வாங்கக்கூடாது. ஆமா, எவ்வளவு விக்கெட்டு வந்தாலும் சரி, அதுல உறுதியா இருக்கணும்.
கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் நம்மளை சாப்பிடுவோம், இல்லைன்னா இல்லை, அப்படியே கிடப்போம் பட்னியா. அல்லேலூயா. அந்த பாருங்க, யாக்கோபுக்கு களிப்பு எங்க வருதுன்னா கும்மி இருட்டுல, பயங்கரமான இருட்டு, எங்கேயும் வெளிச்சம் கிடையாது. இங்க கொஞ்ச நேரம் கரண்ட் கட்டாலும் இந்த கும்மி இருட்டு, ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லைட் எரியும். ஆனா அது கூட கிடையாது, வனாந்திரம், பயங்கரமான வனாந்திரம். அந்த வனாந்திரத்துல இருட்டு எப்படி இருக்கும் பாருங்க. வனாந்திரத்துல பயங்கரமான மிருகங்கள் உலாவுகிற, இரவுல உணவு தேடுகிற மிருகங்கள் உண்டு, பூச்சிகள் உண்டு. அங்க இருக்கிற தேளும் பாம்பும் ரொம்ப கொடுமையான விஷம் நிறைந்தது. அதுலதான் அவன் தங்கி இருக்கிறான். ஆனா கர்த்தர் கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. பெரிய பக்திமான்லாம் கிடையாது யாக்கோபு. மனம் திரும்புறான் பாத்தீங்களா, கடைசி நேரத்துல எனக்கு ரட்சிப்பு தரலன்னா உம்மை போக விட மாட்டான் ஆண்டவர்ன்றான். இப்ப பாடணுமா அதான். இப்பதான் அவனுக்கு கர்த்தரை பத்தி தெரியும், அதுக்கு முன்னால ஒண்ணும் தெரியாது. அல்லேலூயா. ஏன் தேவன் யாக்கோபை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், 12 கோத்திரங்கள் இந்த யாக்கோபு மூலமா தான் வரணும். அல்லேலூயா. அதனாலதான் யாக்கோபுக்கு இஸ்ரவேல் அப்படின்னு பேர் வச்சார். அதனாலதான் இங்க அடுத்த வசனம் சொல்லு பாருங்க, இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அல்லேலூயா. இவன் சந்தோஷம், இவன் களிப்படைந்தால்தான் இவனுக்கு வருகிற வாரிசுகள் மகிழ்ச்சி அடைவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அந்த இஸ்ரவேல் 12 கோத்திரத்துக்கும் மகிழ்ச்சி. அல்லேலூயா. ஆமா, அந்த 12 கோத்திரத்தார் யாருன்னு சொன்னா, நியாய பிரமாணங்களிலே அப்படியே கடைபிடித்து நடக்கிற புதிய ஏற்பாட்டின் இஸ்ரவேலர்களாகிய நமக்கு தான். அல்லேலூயா. ஆமா, இது சப்ஜெக்ட் எடுக்குன்னா ரொம்ப நேரம் ஆகும். நியாயப்பிரமாணம் என்ன ஆண்டவர் சொன்னா, நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்துட்டாப்பா. அதனுடைய அர்த்தம்னா அன்பு. அல்லேலூயா. இததான் பவுலடியார் சொல்றார், அறிவிக்கட்டாத அந்த அன்பை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று. ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாது. என்கிட்ட 10,000 பேர் வராங்க, நான் பெரிய சபை கட்டுறேன், ஏசி அப்படியே நாங்க அபிஷேகத்துல நிரம்புறோம், ஆவியில நிரம்புறோம், அந்நிய பாஷையில நிரம்புறோம், கையை நீட்டினா சுகமாகுது, எல்லா வியாதியும் மறையுதுன்னு சொல்லுகிற ஊழியக்காரர் கூட தெரியாத அந்த அன்பு. அல்லேலூயா. அதை முழங்கால தியானிக்கணும், அதை முழங்கால தியானிக்கணும். ஒவ்வொரு பாற்ற, ஒவ்வொரு அணுவா, ஒவ்வொரு கணுக்கால் விதமா அந்த சிலுவையின் காட்சியை நாம் தியானிக்கும் பொழுதுதான் அந்த அறிவு கட்டாத அந்த அன்பை சும்மா கொஞ்சம் தான் ருசி பார்க்கணும். அல்லேலூயா.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சிலுவையில எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. மூணே மூணு ஆணி. எவ்வளவு வெயிட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவர் மனுபுத்திரரா வந்தவர். யூதர்கள் எல்லாமே சாதாரணமா 7 அடி இருப்பாங்க. அல்லேலூயா. சாதாரணமா 7 அடி குறைய இருப்பாங்க. 7 அடி குறையாம இருக்கும். ஒரு சரீரம் அவ்வளவு ஹைட்டு வெயிட், மேக்சிமம் ஒரு 80ல இருந்து 90 கிலோ வெயிட்டாச்சும் இருப்பாங்க. 7 அடி இருந்தா கண்டிப்பா 100 கிலோவுக்கு மேலதான் இருப்பாங்க. இந்த மூணே ஆணியில தலையில இப்போ முள்முடி சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த முடி 3 அங்கலம் 4 அங்கலம் வளரக்கூடியது. சாதாரண முள்ளுல தேளுக்கு, அதாவது 200 தேள் இல்லை 100 தேளுக்கு உரிய விஷம் இருக்கும். ஒரு தேள் கொட்டினாவே விஷம், கருந்தேள் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு தேள் கொட்டினாவே என்ன ஆயிடுமா, தலை கிருகிருச்சிடும். சில பேருக்கு மயக்கம் வந்திருக்கும், உலகமே சுத்துற மாதிரி இருக்கும். அப்போ அதுல இருந்த முள்முடியின் விஷம் தலையில ஒரு பக்கம் ஏறும்பொழுதோ, சிலுவையில 3 ஆணிகள்ல தொங்கி இருக்கிற தேவகுமாரனுடைய தலை என்ன மாதிரி சுத்தி இருக்கும் பாருங்க, கிரு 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 கிருன்னு சுத்தும். எதற்காக? இது ஒரு சின்ன பிட்டு தான், ஒரு சின்ன தியானம் தான். பின்னால சாயவும் முடியாது. மரத்துல குத்தும், மரத்துல குத்துனா லோடு அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், இப்படி தலையில இன்னும் அதிகமாக குத்தும், வலி அதிகமாகும். அதனாலதான் தலையை அவர் என்ன போடுறார், இடது பக்கமாக தன் தலையை சாய்க்கிறார். யாருக்காக? இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி வருவதற்காக. அதனாலதான் சொல்றார் யாக்கோபுக்கு, நான் உன் தேவன், நீ திகையாதே, நீ கலங்காத, நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொல்லி உறுதிப்படுத்துகிறார். அதனாலதான் அந்த இருட்டுல எந்த விதமான வெளிச்சமும் இல்லாத அந்த கும்மு இருட்டுல வானத்திலே தேவ தூதர்கள் இறங்குவதை நல்லா கவனி, இறங்குவதையும் ஏறுவதையும் பார்க்க. முதலாவது இறங்குகிறார்கள், அப்புறம்தான் இது மெய்யாகவே தேவனுடைய வீடு, இது வானத்தின் வாசல் என்று பெயர் வை. அல்லேலூயா. அதுதான் யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும். இதை தியானிக்க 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 அந்த அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்க ருசி பார்க்கணும்னா முழங்கால நின்று நல்லா கேட்கணும். ஆண்டவரே உம்முடைய அன்பை வெளிப்படுத்துங்கப்பா, வெளிப்படுத்துங்கப்பான்னா அவர் ஒவ்வொரு பாற்றா ஒவ்வொரு பாற்றா ஒவ்வொரு பாற்றா நமக்கு அப்படியே கணு கணுவா அப்படியே நமக்கு விளக்கி கொண்டே வருவார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் நம்ம அசைய முடியாது. இருதயத்தில் இருக்கிற கசப்புகள், சிந்தனையில் இருக்கிற கேடுபாடுகள் எல்லாம் அப்படியே கரைவதை நீங்க பார்ப்பீங்க. அது கரைந்து மெழுகு போல ஓடுவதை நீங்க பார்ப்பீங்க. அல்லேலூயா.
இஸ்ரவேலராகிய நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இனி நமக்கு கண்ணீர் இல்லை, ஆனந்த கண்ணீர் மாத்திரம்தான் நம்முடைய கண்கள்ல வரணும். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் செபிக்கலாம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தாவே, இஸ்ரவேலுக்கு சியோனிலிருந்து தான் ரட்சிப்பு, இந்த ரட்சிப்பை அடைந்த பின்புதான் மகிழ்ச்சி. ஆண்டவரே, யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் என்று சொன்னது போல என் தகப்பனே வந்திருக்கிற பிள்ளைகள்ல ஆண்டவரே அநேகருடைய சிலுவையின் காட்சியை பார்க்கட்டும். ஆண்டவரே, உடைய சிலுவையினுடைய கோரமான அந்த பாடுகளை நினைத்து பார்க்கட்டும். எனக்காகத்தான், எனக்காகத்தான் இவ்வளவு பாடுகளா என் அப்பா, என் தகப்பனே அப்படின்னு நீங்க சிந்திப்பீங்க. உங்கள் அறிவு வளரும், உங்க ஞானம் பெருகும். வேற எந்த தேவர்களும் எந்த தெய்வமும் நமக்காக பலியாகவில்லை. நமக்காக அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியானார். பஸ்கா ஆட்டுக்குட்டினா நெருப்புல வச்சு சுட்டெரிக்கிறது, மீதம் ஒன்றும் இல்லை. இந்த அறிவு கெட்டாத இந்த அன்பை பவுலடியார் சொல்லுவார், மீதம் ஒன்றும் வைக்கவில்லையா, தனக்கென்று மீதம் ஒன்றும் வைக்கவில்லையா. கண்களை மூடுங்க, கண்களை மூடு. மீதம் ஒரே ஒரு சொட்டு ரத்தம் கூட தன்னுடைய சரீரத்திலே இல்லையா. கடைசியாய் தன்னுடைய சரீரத்திலே இருந்த விலா எலும்பிலே குத்தப்பட்ட அந்த ஈட்டிலிருந்து தண்ணீராய் வந்ததாம். மீதம் வைக்காத ஒரு அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அதுதான் அறிவு கெட்டாத அன்பு. நமக்குள்ள என்னென்ன மீதம் வச்சிருக்கிறோம் ப்ளீஸ் எல்லாரும் நீங்க கொஞ்ச நேரம் பாருங்க. உங்க பேங்க் பேலன்ஸ் இடம் இருக்குது, அது மேலாம் கண்கள் இருக்கலாம், இருதயத்தினுடைய வாஞ்சை அது மேல இருக்கலாம். இல்லை, மீதம் வைக்காத ஒரு அன்பு. அதான் பவுலடியார் சொல்றார், அறிவு கெட்டாத அன்பு, மீதமே இருக்கக்கூடாதான். பஸ்கா ஆட்டுக்குட்டி அந்த பலிபீடத்துல வச்சு நெருப்பை எரிக்கும் பொழுது ஒண்ணுமே மிஞ்சாது. அதை கர்த்தர் சுகந்த வாசனையாய் அவர் முகர்ந்து மகிழ்ந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ ரபா ஷபலபா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரே இஸ்ரவேல் ஆண்டவரே யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி சொல்லி ஆண்டவரே அப்பா உம்முடைய சிலுவை காட்சியை நாங்கள் ஆண்டவரே தியானிக்கும் பொழுது மீதம் வைக்காத ஒரு அன்பு, மீதமே இருக்கக்கூடாதான். கிறிஸ்துவ வாழ்க்கையில மீதமே இருக்கக்கூடாதான். எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்லவே கூடாதான். கிடைக்கிற நேரத்துல எல்லாம் ஆண்டவரை துதித்து சோத்திரம் பண்ணி அப்பாவோடு கூட நாம் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே. வந்த பிள்ளைகளை உங்களோட கரத்துல கொடுக்கிறப்பா, காயப்பட்ட கரத்துல கொடுக்கிற ராஜா, நீர் குணமாக்கும், சுகப்படுத்தும், தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. எல்லா கன மகிமையும் துதியும் பலியும் நீர் எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
சாட்சி இருக்குங்களா?
சாட்சி இருந்தா நீங்க வந்து சாட்சி பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க.
சாட்சி இல்லையா?
அறிவிப்பு சொல்லிட்டு காணிக்கை.